ஒரு காலத்திலே பேர் அதாவது வவுனியாவிலே தான் அதிகமான உளுந்து உற்பத்தி இருந்தது. இந்த வருஷம் யாரும் அங்கு உளுந்து செய்யவில்லை கௌரவ அமைச்சர் அவர்களே. ஏன் அவர்கள் செய்யவில்லை என்றால் அங்கு விலை இல்லை. இந்தியாவிலிருந்து அதிகமான உளுந்து இறக்குமதி செய்யப்பட்டு விட்டது. உங்களுடைய அமைச்சுக்கும் வர்த்தக அமைச்சுக்கும் இடையிலே சரியான கோஆபரேஷன் இருந்திருந்தால் அதை அவர்கள் செய்திருக்க மாட்டார்கள். இது விவசாய அமைச்சு தான் விவசாயிகளை பாதுகாக்க வேண்டும். எனவே உங்களுடைய அனுமதி இல்லாமல் அவர்கள் இறக்குமதி செய்வதற்கான எந்த அனுமதியையும் நீங்கள் கொடுக்கக்கூடாது. இன்று உளுந்து செய்கின்ற விவசாயிகள் பஞ்சத்திலே வாழ்கிறார்கள். அவர்களால் உளுந்து ஒரு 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 குடும்பம் கூட செய்யவில்லை, எல்லாரும் விட்டு விட்டார்கள். எனவே அதை காப்பாற்றுவதற்கான வேலை திட்டத்தை விசேடமாக முன்னெடுங்கள் என்று உங்களிடத்திலே நாமல் கருணாநிதி அமைச்சரிடத்திலே வேண்டுகோள் விடுக்கின்றேன். நாங்கள் எல்லாம் அகதிகளாக வந்த பொழுது ஒரு லட்சம் முஸ்லீம்கள் வெறுங்கையோடு வந்த பொழுது எங்களை வரவேற்றவர்கள் புத்தளத்து மக்கள். அந்த புத்தளம் தொகுதியிலே இந்த தேர்தலில் அதிகமான வாக்குகளை என்பிபிக்கு தான் அளித்தார்கள். அங்கு போட்டி போட்ட என்பிபி உறுப்பினர் அதிகமானவர்கள் எம்பியாக வருவதற்கு அந்த புத்தளம் தொகுதி மக்களுடைய வாக்கு பிரயோசமானது. தேர்தல் காலங்களிலே எங்களுடைய ஜனாதிபதி வேட்பாளர் உட்பட அங்குள்ள இன்று எம்பியாக இருக்கின்றவர்கள் கூட சொன்னார்கள், அருவக்காட்டு திட்டத்தை முன்னெடுக்க மாட்டோம் என்று. அதை ஏற்கனவே இருந்த அமைச்சர்கள் முன்னெடுத்த பொழுது நாங்கள் அரசாங்கத்தில் இருந்து கொண்டு அதை எதிர்த்தவர்கள். அதற்கு எதிராக இந்த பாராளுமன்றத்திலும் அமைச்சரவையிலும் குரல் கொடுத்தவர்கள். அவ்வாறு இருக்கின்ற பொழுது இந்த அரசு ரெண்டு தசம் அஞ்சு பில்லியனை அருவக்காட்டுக்காக ஒதுக்கீடு செய்திருக்கிறார்கள். அந்த மக்கள் நேற்று நாங்கள் பார்த்தோம், மாநகர சபையில் இருக்கின்ற உங்களுடைய கட்சி உறுப்பினர்கள் கூட, அதே போல எல்லா எங்களுடைய கட்சி உறுப்பினர்கள் எல்லோருமாக ரோட்டிலே வந்து ஆர்ப்பாட்டம் செய்கின்ற ஒரு நிலையை நாங்கள் பார்க்கிறோம். ஆர்ப்பாட்டங்களை அதிகரிக்காதீர்கள். எனவே அவ்வாறான ஒரு திட்டத்தை நிதி ஒதுக்குவதற்கு முன்னர் அந்த பிரதேச மக்களோடு கதையுங்கள். அந்த அங்கிருக்கின்ற ஃபாதர் மௌலைமார் அவர்கள் நீண்ட காலமாக மத பௌத்த மதகுருமார் நீண்ட காலமான போராட்டங்களை முன்னெடுத்தவர்கள். எனவே தயவு செய்து அந்த திட்டத்தை நிறுத்தி அந்த மக்களோடு பேசி அதை அதாவது அந்த திட்டத்தை அந்த பகுதியிலிருந்து மாற்றுங்கள். அந்த பகுதிக்கு அதை கொண்டு வராதீர்கள். அதற்காக ஒதுக்கப்பட்ட நிதியை வேறு திட்டங்களுக்கு மாற்றுங்கள். புத்தளம் ஆஸ்பத்திரி அது சம்பந்தமாக உதவி செய்வதாக சொன்னார்கள், எதுவுமே நடக்கவில்லை. அந்த பிரதேசத்திலே தான் எல்லா அநியாயங்களும் கடந்த காலங்களிலே சீமந்து தொழிற்சாலையாக இருக்கலாம், அதே போல அனல் மின்சாரமாக இருக்கலாம், எல்லா அநியாயங்களும் அங்கேதான் நடந்திருக்கிறது.
ගරු මන්ත්‍රීතුමා ඔබතුමාගේ කාලය අවසන්.
ஒரு அழகான அந்த பிரதேசத்தை கட்டி காப்பதற்கு அதை ஒரு குப்பை மேடாக மாற்றிவிடாதீர்கள் என்று மிக அன்பாக கேட்டு இந்த சந்தர்ப்பத்துக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன்.
අවසන් කරන්න.
நன்றி.